அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்பியலில் ஃபிசிக்ஸில் அளவீட்டியல். இதுக்கு முன்னாடி அளவீட்டியலில் பகுதி ஒன்று போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அலகுகள் யூனிட்டில் அடிப்படை அலகுகள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு இருக்குது. அடிப்படை அலகுகள் மொத்தம் எத்தனை இருக்குது? ஏழு இருக்குது. அந்த ஏழு என்னன்னு பாருங்கள். நீளத்தினுடைய அலகு மீட்டர், நிறையினுடைய அலகு கிலோகிராம், காலத்தின் அலகு வினாடி, மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர், வெப்பநிலையினுடைய அலகு கெல்வின், ஒளிச்செறிவின் அலகு கேண்டிலா, பொருளினுடைய அளவு மோல். ஓகேவா? இதுதான் அடிப்படை அலகுகள் ஏழு. அடுத்தது வழி அலகுகள் அப்படின்னா அடிப்படை அலகுகளிலிருந்து பெறப்பட்ட அலகுகளை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வழி அலகுகள் அப்படின்ட்டு சொல்கிறோம். கவனிங்க, பரப்பளவு. பரப்பளவு இதனுடைய ஃபார்முலா பாருங்கள், நீளம் இன்ட்டு அகலம். அப்போ நீளத்தினுடைய அலகு என்னது? மீட்டர். அகலத்தினுடைய அலகு மீட்டர். அப்போ பரப்பளவினுடைய அலகு அலகு பார்த்தீங்கன்னா மீட்டர் ஸ்கொயர். பருமன் அல்லது கன அளவு, இதனுடைய ஃபார்முலா பாருங்கள், நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். நீளத்தினுடைய அலகு மீட்டர், அகலத்தினுடைய அலகு மீட்டர், உயரத்தினுடைய அலகு மீட்டர். அப்போ பருமன் அல்லது கன அளவினுடைய அலகு மீட்டர் கியூப். அடுத்தது பாருங்கள், அடர்த்தி. அடர்த்தியினுடைய ஃபார்முலா பாருங்கள், நிறை பை பருமன். நிறையினுடைய அலகு என்னது? கிலோகிராம். பருமனுடைய அலகு மீட்டர் கியூப். அப்போ அடர்த்தியினுடைய அலகு கிலோகிராம் பார் மீட்டர் கியூப். திசைவேகம். திசைவேகம் இதுக்கான ஃபார்முலா பாருங்கள், இடப்பெயர்ச்சி பை காலம். இடப்பெயர்ச்சியினுடைய அலகு மீட்டர், காலத்தினுடைய அலகு என்னது? செகண்டு. ஓகேங்களா? காலத்தினுடைய அலகு வினாடி. அப்போ திசைவேகம் இதனுடைய அலகு பார்த்தீங்கன்னா மீட்டர் பர் செகண்டு. அடுத்தது உந்தம். உந்தத்தினுடைய ஃபார்முலான்னு பாருங்கள், பார்த்தீங்கன்னா உந்தம்னா பி. அப்போ பி ஈக்குவல் டு எம்வி. எம்னா மாஸ் நிறை, வின்னா வெலாசிட்டி திசைவேகம். அப்போ நிறையினுடைய அலகு என்னது? கிலோகிராம். திசைவேகத்தினுடைய அலகு இப்போ தான் பார்த்தோம், மீட்டர் பர் செகண்ட். அப்போ கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட் என்பது உந்தத்தினுடைய அலகு. முடுக்கம். முடுக்கத்தினுடைய ஃபார்முலா என்னது? திசைவேகம் பை காலம். திசைவேகம்னு என்னது? Metre per second. அப்போ அடுத்தது காலம். அப்போ மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். முடுக்கத்தின் முடுக்கத்தினுடைய அலகு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். அடுத்தது விசை. விசை force equal to F equal to M A அப்படின்னு சொல்லுவோம். எம்னானது மாஸ் நிறை, ஏ என்னது முடுக்கம். அப்போ நிறையினுடைய அலகு கிலோகிராம், முடுக்கத்தினுடைய அலகு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். அப்போ kilogram metre per second square, இதுதான் விசையினுடைய அலகு. விசையினுடைய எஸ்ஐ அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூட்டன். விசையினுடைய எஸ்ஐ அலகு நியூட்டன். அடுத்தது அழுத்தம். அழுத்தத்தினுடைய ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா விசை பை பரப்பளவு.
விசையினுடைய அலகு நியூட்டன், பரப்பளவுக்கு மீட்டர் ஸ்கொயர். அப்போ நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர் என்பது தான் அழுத்தத்தினுடைய அலகு. அழுத்தத்தினுடைய எஸ்ஐ அலகு பார்த்தீங்கன்னா பாஸ்கல். அடுத்து பாருங்கள், ஆற்றல் அல்லது வேலை. ஓகேங்களா? W equal to F into T. எஃப்னானது force, Tina distance தொலைவு. விசையினுடைய அலகு நியூட்டன், தொலைவினுடைய அலகு மீட்டர். அப்போ ஆற்றல் அல்லது வேலையினுடைய அலகு நியூட்டன் மீட்டர் அல்லது ஆற்றல் அல்லது வேலையினுடைய எஸ்ஐ அலகு ஜூல். அடுத்தது பாருங்கள், பரப்பு இழுவிசை. பரப்பு இழுவிசைனா அதுக்கான ஃபார்முலா விசை பை நீளம். பரப்பு இழுவிசைனா விசை பை நீளம். விசையினுடைய அலகுனது நியூட்டன், நீளத்தினுடைய அலகு மீட்டர், நியூட்டன் பர் மீட்டர். அடுத்தது மின்னூட்டத்தினுடைய அலகு கூலும். முன்னாடி பார்த்தோம் அடிப்படை அலகுல மின்னோட்டத்தினுடைய அலகு என்னது ஆம்பியர். அப்போ மின்னூட்டத்தினுடைய அலகு கூலும். அடுத்தது பாருங்க, மின் இயக்கு விசை அல்லது மின்னழுத்த வேறுபாடு. மின் இயக்கு விசை அல்லது மின்னழுத்த வேறுபாடு, இதுக்கான ஃபார்முலா டபிள்யூ பை கியூ. ஓகேங்களா? டபிள்யூனா ஒர்க்கு, கியூனா சார்ஜ் மின்னோட்டம். அப்போ வேலையினுடைய அலகு ஜூல். அடுத்து மின்னோட்டத்தினுடைய அலகு கூலும். அப்போ ஜூல் பர் கூலும் என்பது தான் மின்னியக்கு விசை அல்லது மின்னழுத்த வேறுபாட்டினுடைய அலகு. மின்னியக்கு விசை அல்லது மின்னழுத்த வேறுபாட்டினுடைய எஸ்ஐ அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா வோல்ட். ஓகேங்களா? மின் மின்னியக்கு விசை, மின்னழுத்த வேறுபாடு, மின்னழுத்தம், இதுக்கு எல்லாத்துக்கும் எஸ்ஐ அலகு வோல்ட். அடுத்தது பாருங்கள், மின்தடை. மின்தடையினுடைய அளவு என்னது, அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம். மின்தடையினுடைய அலகு ஓம். காந்தப்பாயம், காந்தப்பாயத்தினுடைய அலகு வெப்பர். காந்தப்பாயத்தினுடைய அலகு வெப்பர். காந்தப்பாய அடர்த்தினுடைய அலகு வெப்பர் பர் மீட்டர் ஸ்கொயர். காந்தப்பாய அடர்த்தின் அலகு வெப்பர் பர் மீட்டர் ஸ்கொயர். மின் தேக்குத்திறனுடைய அலகு ஃபாரடே. மின் தேக்கத்தினுடைய அலகு ஃபாரடே. வெப்ப ஏற்புத்திறன், வெப்ப ஏற்புத்திறனுடைய அலகு பார்த்தீங்கன்னா ஜூல் பர் கெல்வின். வெப்ப ஏற்புத்திறனுடைய அலகு ஜூல் பர் கெல்வின். தன் வெப்ப ஏற்புத்திறனுடைய அலகு joule per kilogram per kelvin. Joule per kilogram per kelvin. ஓகேவா? Joule per kilogram per kelvin. அடுத்து தன் உள்ளுறை வெப்பம், இதனுடைய அலகு கியூ பை எம். ஓகேங்களா? கியூன்னா என்னதுன்னா வெப்பம். ஓகேங்களா? அப்போ வெப்பம்னா அதனுடைய அலகு ஜூல். அடுத்து மாஸ்னா கிலோகிராம். அப்போ தன் உள்ளுறை வெப்பம் இதனுடைய அலகு ஜூல் பர் கிலோகிராம். அடுத்தது பாருங்கள், தலக்கோணம். தலக்கோணத்தினுடைய அலகு ரேடியன். தலக்கோணத்தினுடைய அலகு ரேடியன். திண்மக்கோணத்தினுடைய அலகு ஸ்டீரேடியன். தலக்கோணத்தினுடைய அலகு ரேடியன், திண்மக்கோணத்தினுடைய அலகு ஸ்டீரேடியன். அடுத்து கோண திசைவேகம். கோண திசைவேகம்னா அதுக்கான ஃபார்முலா கோண இடப்பெயர்ச்சி பை காலம். கோண இடப்பெயர்ச்சி பை காலம். ஓகேங்களா? கோண இடப்பெயர்ச்சி. ஓகேங்களா? கோண கோண இடப்பெயர்ச்சினாவே அதுக்கான அலகு பார்த்தீங்கன்னா ரேடியன். காலத்தினுடைய அலகு வினாடி. அடுத்தது கோண முடுக்கம். கோண முடுக்கம்னா கோண திசைவேகம் பை காலம். ஓகேங்களா? கோண திசைவேகம் அப்படின்னா ரேடியன் பர் வினாடி. ஓகேங்களா? கோண திசைவேகத்தினுடைய அலகு ரேடியன் பர் வினாடி. அப்புறம் காலத்தினுடைய அலகு வினாடி. அப்போ ரேடியன் பர் வினாடி ஸ்கொயர். தலக்கோணத்தினுடைய அலகு ரேடியன், திண்ம கோணத்தினுடைய அலகு ஸ்டீரேடியன். கோண திசைவேகம்னா ரேடியன் பர் வினாடி, கோண முடுக்கம்னா ரேடியன் பர் வினாடி ஸ்கொயர். அடுத்தது பாருங்கள், விசையினுடைய திருப்புத்திறன். விசையினுடைய திருப்புத்திறன்னா எஃப் இன்ட்டு டி, அதுதான் ஃபார்முலா, ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ். விசையினுடைய அலகு நியூட்டன், டிஸ்டன்ஸுடைய அலகு மீட்டர். அப்போ விசையினுடைய திருப்புத்திறனுடைய அலகு நியூட்டன் மீட்டர். அடுத்தது புவியீர்ப்பு மாறிலி. புவியீர்ப்பு மாறிலி அப்படி ஜி, கேபிட்டல் ஜி. புவியீர்ப்பு மாறிலினுடைய அலகு newton metre square per kilogram square. ஓகேங்களா? அது கீழே எழுதியிருக்கேன் பாருங்க. அதாவது அந்த நியூட்டனுடைய ஈர்ப்பு விதி F proportional to M one into M two by D square. ஓகேவா? அந்த ப்ரொபோஷனல் நீக்கணும்னா ஒரு மாறிலி சேர்க்குறோம். அப்போ F equal to G into M one into M two by D square. ஓகேவா? இதிலிருந்து ஜியினுடைய ஜி கண்டுபிடிக்க வேண்டியது ஜி, அதை லெஃப்ட் சைடில் கொண்டு வந்துட்டிங்கன்னா மீதி உள்ளது F into D square by M one into M two. ஓகேங்களா? அப்போ ஃபோர்ஸ் ஃபோர்ஸினுடைய அலகு விசையினுடைய அலகு நியூட்டன், டி ஸ்கொயர்னா டிஸ்டன்ஸு, அப்போ தொலைவு ஸ்கொயர், மீட்டர் ஸ்கொயர். அடுத்து M one into M two, அப்போ ரெண்டு எம் கொடுத்துருக்கான், அப்போ கிலோகிராம் ஸ்கொயர். அப்போ newton metre square per kilogram square என்பது தான் புவியீர்ப்பு மாறிலியினுடைய அலகு. அடுத்தது பாருங்கள், ஒப்படர்த்தி எண். ஒப்படர்த்தி அல்லது அடர்த்தி எண். ஒப்படர்த்தி அல்லது அடர்த்தி எண்ணுடைய அலகு அலகு இல்லை. ஏன்னா இதனுடைய ஃபார்முலா பொருளினுடைய அடர்த்தி பை நீரினுடைய அடர்த்தி. அப்போ அடர்த்தினுடைய ரெண்டுக்கும் ஒரே அளவு இருக்கிறதால அதை அடிச்சுன்னா அலகு இல்லை. அப்போ ஒப்படர்த்தி அல்லது அடர்த்தி எண்ணினுடைய அடர்த்தி எண்ணின் அலகு அதுக்கு பார்த்தீங்கன்னா அலகு இல்லை. அடுத்து திறன். திறனுடைய அலகு வாட். திறனுடைய அலகு வாட். வணிக ரீதியில் திறனுடைய அலகு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா kilo watt per மணி, கிலோ வாட் மணி. திறன் திறனின் அலகு வாட்டு. வணிக ரீதியில் திறனினுடைய அலகு கிலோ வாட் மணி. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், வெற்றிடத்தினுடைய விடுதிறனின் அலகு. வெற்றிடத்தின் விடுதிறன்னா எப்சிலான் நாட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வெற்றிடத்தின் விடுதிறனுடைய அலகு coulomb square per newton per metre square. Coulomb square per newton per metre square. அடுத்தது லென்ஸினுடைய திறன் டயாப்டர். லென்ஸினுடைய திறன் டயாப்டர். அதிர்வெண்ணினுடைய அலகு ஹெட்ஸ். ஓகேங்களா? அதிர்வெண்ணினுடைய அலகு ஹெட்ஸு. அடுத்தது அலைவு காலம். அலைவு காலம்னா அதுக்கான ஃபார்முலா ஒன்று பை அதிர்வெண். ஓகேங்களா? ஒன்று பை அதிர்வெண். அப்போ அலைவு காலத்தினுடைய அலகு ஓகேங்களா நொடி. அலைவு காலத்தினுடைய அலகு நொடி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ அதிர்வெண்ணினுடைய அலகு ஹெட்ஸு, அலைவு காலத்தினுடைய அலகு காலம்னு வருது, அப்போ நொடி. வீச்சினுடைய அலகு மீட்டர். அதுக்கப்புறம் அலைநீளத்தினுடைய அலகு மீட்டர். அடுத்து கதிர்வீச்சினுடைய அலகு ரான்சன் ராஞ்சன். அப்போ கதிர்வீச்சினுடைய அலகு ராஞ்சன் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி லென்ஸினுடைய திறன் என்பது டயாப்டர், அதுவும் ரொம்ப முக்கியம். அடுத்தது ஈரப்பதம். ஈரப்பதத்தினுடைய அலகு பார்த்தீங்கன்னா கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். ஈரப்பதத்தினுடைய அலகு கிலோகிராம் பர் மீட்டர் கியூப் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தகைவு, தகைவினுடைய அலகு பாஸ்கல். அடுத்தது மீட்சி குணகம், அதனுடைய அலகும் பாஸ்கல் தான். தகைவு மற்றும் மீட்சி குணகத்தினுடைய அலகு பாஸ்கல். கணத்தாக்கு விசை அப்படின்னா விசை இன்ட்டு காலம். கணத்தாக்கு விசைன்னா விசை இன்ட்டு காலம். விசையினுடைய அலகு நியூட்டன், காலத்தினுடைய அலகு செகண்ட். அப்போ நியூட்டன் செகண்ட். காந்த தூண்டல், இதனுடைய அலகு டெஸ்லா. காந்த தூண்டலுடைய அலகு டெஸ்லா. அடுத்து ஒளிச்செறிவினுடைய அலகு டெசிபல். ஒளிச்செறிவினுடைய அலகு டெசிபல். அடுத்தது நிலைம திருப்புத்திறன். நிலைம திருப்புத்திறன்னா அதனுடைய ஃபார்முலா நிறை இன்ட்டு தொலைவு ஸ்கொயர். நிலைம திருப்புத்திறன்னா நிறை இன்ட்டு தொலைவு ஸ்கொயர். நிறையினுடைய அலகு என்னது? கிலோகிராம். தொலைவுக்கு மீட்டர். அப்போ metre square, kilogram metre square. நிலைம திருப்புத்திறனின் அலகு கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர். இது விசையினுடைய திருப்புத்திறன், இது முன்னாடியே பார்த்தோம். விசையினுடைய திருப்புத்திறன் அல்லது திருப்பு விசை அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா எஃப் இன்ட்டு டி. ஓகேங்களா? விசை இன்ட்டு தொலைவு. அப்போ விசையின் விசையின் அலகு நியூட்டன், தொலைவினுடைய அலகு மீட்டர். அப்போ விசையின் திருப்புத்திறன் அல்லது திருப்பு விசையினுடைய அலகு நியூட்டன் மீட்டர். அடுத்து மின்னோட்டத்தினுடைய அலகு. மின்னோட்டத்தினுடைய அலகு கூலும்னு பார்த்தோம். மின் மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். மின்னோட்டத்தினுடைய அலகு கூலும்னு பார்த்தோம். மின்னோட்டத்துக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா I equal to Q by T. ஓகேவா? இதில் மின்னோட்டம் நம்மளுக்கு தேவைன்னா கியூ லெஃப்ட் சைடு கொண்டு வந்தால் ஐ இன்ட்டு டி. அப்போ ஐன்னா ஐன்னா மின்னோட்டம், அதனுடைய அலகு ஆம்பியர், டீன்னா காலம் செகண்ட். அப்போ மின்னோட்டத்தினுடைய அலகு ஆம்பியர் செகண்ட். மின்னோட்ட அடர்த்தி. மின்னோட்ட அடர்த்தியினுடைய ஃபார்முலா பார்த்தீங்கன்னா மின்னோட்டம் பை பரப்பளவு. மின்னோட்டத்தினுடைய அலகு ஆம்பியர், பரப்பளவினுடைய அலகு மீட்டர் ஸ்கொயர். அப்போ ஆம்பியர் பர் மீட்டர் ஸ்கொயர். அடுத்தது பாருங்கள் காந்த தூண்டல். காந்த தூண்டலுடைய அலகு டெஸ்லான்னு பார்த்தோம். அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, விசை பை மின்னோட்டம் இன்ட்டு நீளம். விசையினுடைய அலகு என்னது? நியூட்டன். மின்னோட்டம் இன்ட்டு நீளம்னா மின்னோட்டத்தினுடைய அலகு ஆம்பியர், நீளத்தினுடைய அலகு மீட்டர். அப்போ நியூட்டன் பர் ஆம்பியர் மீட்டர் காந்த தூண்டலுடைய அலகு. அல்லது காந்த தூண்டலுடைய எஸ்ஐ அலகுன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்லா. மின் கடத்து திறன், அதனுடைய அலகு சிமென்ஸ். மின் கடத்து திறனுடைய அலகு சிமென்ஸ். ஓகேங்களா?
அடுத்தது வானியல் என்பது அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் அப்படின்னா வானியல் அலகுன்னா இது தொலைவினுடைய அலகு. வானியல் அலகு என்பது தொலைவின் அலகு. பார்செக் அப்படின்னா இது நிறையினுடைய அலகு. பார்செக் என்பது நிறையினுடைய அலகு. இதோட இந்த பகுதி முடிஞ்சது. அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.